ஆண்டவர் சொல்றாரு, வினோத் வினோத், நான் என்ன பண்றேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த பெயரை சொன்னாரு. உன்னை எல்லாரும் என்ன சொல்றாங்க, வெத்து பயலேன்னு சொல்றாங்க அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரு. எத்தனை பேருக்கு இது ஞாபகம் இருக்கு? இந்த ப்ராஃபஸி சொன்ன ஞாபகம் இருக்கா? உன்னை எல்லாரும் வெத்து பயலேன்னு சொல்றாங்க. ஆண்டவர் இப்படி சொன்னோன்னே நான் கேட்டேன், ஏசப்பா இந்த வார்த்தை நான் எப்படி என் வாயால சொல்லுவேன், இது ஒரு கிட்டத்தட்ட கெட்ட வார்த்தை மாதிரி இருக்கு. அப்ப நான் நினைக்கிறேன் இது வந்து ரொம்ப தரம் தாழ்ந்த ஒரு வார்த்தையாக இருக்குது, இதை நான் என் வாயில இருந்து நான் எப்படி சொல்லுவேன்? ஆண்டவர் சொன்னாரு, நான் சொல்றத நீ சொல்லு, நான் சொல்றத மாட்டும் நீ என்ன பண்ணு சொல்லு, வெத்து பயலே அப்படின்னு உன்னை திட்டுறாங்க, உங்களை திட்டுறாங்க, நீ கவலைப்படாதீங்க, ஏசப்பா உங்களை தேடி வந்திருக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. அப்படிங்கிற பிரதர் வந்து மீட்டிங்க்கு வந்திருந்திருக்கிறாரு. அவரோட மொபைலோட அந்த நேம் மட்டும் என்ன பண்ணிருக்குது, குரூப்ல பேரா வந்திருக்குது. அவரோட நேம் வந்து அவர் என்ன பண்ணல, ரிவீல் பண்ணாம அவர் வந்து அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. அந்த பிரதர் அடுத்த நாள் எனக்கு கால் பண்ணாரு. கால் பண்ணி சொன்னார், சிஸ்டர் நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருந்தீங்க, நிறைய சொல்லிட்டே இருந்தீங்க, நிறைய பேருக்கு சொல்லிட்டு இருந்தீங்க. நான் என்ன பண்ணேன், அப்படியே உட்காந்துட்டு மொபைல் நோண்டிட்டு சும்மா அப்படி இப்படி இருந்தேன். வினோத் வினோத்ன்னு சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன், உடனே முழங்கால் போட்டு என்ன பண்ணேன், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. பாருங்க, இந்த நபர் என்னன்னா, அவர் கேட்டாரா அவங்க ஒய்ஃப் கிட்ட, ஆஹ் என்னோட பிரச்சனை எல்லாம் மாறணும், கரெக்ட், ஏசப்பா செய்வாரா, நீ இவ்வளவு நாள் ஜெபம் பண்ற, எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் தேவை, பணம் தேவைப்படுது, உங்க ஏசப்பா ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பாரா, கொடுத்தா நான் என்ன பண்றேன், இயேசுவை நான் நம்புறேன், இல்லைன்னா என்ன பண்ண மாட்டேன், நான் நம்ப மாட்டேன், நான் ஏன் சர்ச்சுக்கு வரணும், நான் ஏன் ஜெபம் பண்ணணும் அப்படின்லாம் அவருக்கு பயங்கர கேள்வி. கொஞ்சமா தான் விசுவாசம் இருக்குது. சரி, ஒய்ஃப் சொன்னாங்களேன்னு என்ன பண்ணாரு, பிரேயர் மீட்டிங்க்கு வந்தாரு. பாருங்க, கர்த்தர் அந்த நபரை பெயர் சொல்லி சொல்லி அவர் சொன்ன காரியம் என்ன, என்ன எங்க ஊர்ல எல்லாரும் இப்படிதான் சொல்றாங்க, எல்லார் மத்தியிலும் நான் ஒன்றுமில்லாமனாக இருக்கிறேன், என்னை வெத்து பயலேன்னு சொல்லி என் குடும்பத்தாரே திட்டுறாங்க. ஏன்னா நான் ஆரம்பிச்ச ரெண்டு பிசினஸும் ஃபெயில் ஆயிடுச்சு, அதனால மிகப்பெரிய நஷ்டம், பணம் இல்ல, காசு இல்ல, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஆனா இந்த சமயத்துலதான் என்னுடைய மனைவி இந்த பிரேயருக்கு வர சொன்னாங்க, நான் இன்றைக்கு கர்த்தரை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்னு சொன்னாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் பாருங்க உங்களை தேடி வருவாரு.